வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை நான் படித்தேன். ட்ரக் டீலர் நெவர் கன்சியூம்ஸ்னு. என்னன்னா, போதைப் பொருள் விற்கிறவங்க அதை யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின சில ஃபேக்ட்ஸை படிக்கும்போது நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு தோணுது. பெப்சியோட சிஇஓ என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட அவரோ அவரோட ஃபேமிலியோ பெப்சி ஃபுட்ஸோடைய எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் எடுத்துக்கிட்டதே இல்லையாமா. ரெண்டாவது, ஃபேஸ்புக்கோடைய ஃபவுண்டர் மார்க் சக்கர்பர்க் அவர் என்ன பண்ணி வச்சிருக்காரா, அவரோட லேப்டாப்பில் கேமராவிலையும் மைக்ரோஃபோன் இருக்கிற இடத்துலையும் டேப்பை ஒட்டி வச்சிருக்காராமா. எவ்வளோ ஒரு பயம், பாதுகாப்பு பாருங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் உங்களுக்கு தெரியும், ஐஃபோனோட ஃபவுண்டர், ஆப்பிளோட ஃபவுண்டர். அவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, ஐபேடை அவங்களோட சொந்த குழந்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காராமா. அடுத்தது பில்கேட்ஸு, மைக்ரோசாஃப்டோடைய ஃபவுண்டர். அவர் என்ன பண்ணி வச்சிருக்காராம், டெக் யூசேஜே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் கம்மியாக இருக்கணும்னு குழந்தைகளை வலியுறுத்துறாராம். லாஸ்ட் ஒன்னா மெக்டொனால்டுடைய சிஇஓ, உலகத்தோட நிறைய ஃப்ரான்ச்சைசி இருக்க கம்பெனி வந்து மெக்டொனால்ட், ரைட்? நமக்கு ஃப்ரான்ச்சைசினால மெக்டொனால்டு தான் ஞாபகம் வரும். அவங்க அந்த கம்பெனியோட ஓனர் வந்து ஒரு தடவை கூட அந்த கம்பெனியோட ஃபுட்டை அவர் கன்சியூம் பண்ணது இல்லையா. இதில் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க மக்களே? இதை பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன்டா.